Varicose வெயின்னால இந்தியால பாத்தீங்கன்னா 100க்கு 30% அடல்ட் வந்து அஃபெக்ட் ஆகுறாங்க. அதுல கிட்டத்தட்ட ஒரு 10% மக்களுக்கு வந்து கால்ல வந்து நான் ஹீலிங் அல்சர், அதாவது கால்ல புண்ணு வந்தா ஆறாத அளவுக்கு அல்சர் வர ஆரம்பிச்சிடுது. அதனால அவங்க நிறைய ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் போக வேண்டியது இருக்கு. திரும்ப திரும்ப என்ன ப்ரொசீஜர் பண்ணாலும் என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் திரும்ப திரும்ப புண்ணு வந்து வரதான் செய்யுது. அதே போல தமிழ்நாட்டிலையும் பாத்தீங்கன்னா ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ varicose vein அல்சர்னால அஃபெக்ட் ஆகுற பேஷண்ட்ஸ் வந்து ரொம்பவே அதிகமா இருக்காங்க. சோ இந்த varicose vein வராம இருக்கணும்னா நம்ம என்னவெல்லாம் பண்ணணும் டாக்டர் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க வீட்டுல குக் பண்றீங்க இல்லையா, இப்ப காலையில இட்லியோ தோசையோ செய்யறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். வீட்டுல இருக்க வந்து அம்மாவோ அப்பாவோ என்ன பண்ணுவாங்கன்னா சாப்பாடு வேஸ்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே மதியத்துக்கு எடுத்துவாங்க. சில பேர் வந்து நைட்டு குக் பண்றத காலையில அவசர அவசரமா வேலைக்கு போறதுனால அப்படியே சாப்பிட்டு போவாங்க. சோ இந்த மாதிரி பழைய சாப்பாடை வந்து சாப்பிடுறது நல்லது கிடையாது. நான் பழைய சாப்பாடுன்னு மீன் பண்றது நீங்க குக் பண்ணி ஒரு 1 ஹவர்க்குள்ள சாப்பிடுறது ரொம்பவே நல்லது. நீங்க வந்து பழைய சாப்பாடு அப்படின்னு நம்ம பழம் கஞ்சி, அதாவது நீங்க சாப்பாடுல தண்ணி ஊத்தி வச்சு காலையில மோர்ல ஊத்தி குடிச்சிட்டு போறீங்க இல்லையா, அதை வந்து நான் மீன் பண்ண கிடையாது. தோசையோ சப்பாத்தியோ இல்ல இட்லியோ நார்மல் சாதத்தையோ வந்து நீங்க வந்து செஞ்சு வச்சுட்டு அப்புறமா மத்தியானத்துக்கு சூடு பண்ணி சாப்பிடுறது, இல்ல வந்து காலையிலேயே குக் பண்ணிட்டு மத்தியானத்துக்கு டிஃபன்ல போட்டு எடுத்துட்டு போவோம் இல்லையா, இந்த மாதிரி ஃபுட் இன்டேக் வந்து உடம்புக்கு நல்லதே கிடையாது. ஏன்னா ஒரு ஃபுட் குக் பண்ணி முடிச்சோடனே நம்ம இவ்வளவு நிமிஷத்துக்குள்ள இத்தனை நாளிகைக்குள்ள நம்ம சாப்பிடணும் அப்படிங்கறத நம்மளோட முன்னோர்கள் வந்து ஆல்ரெடி வகுத்து வச்சிருக்காங்க. சோ இந்த varicose வெயின்னால அதிகமா அஃபெக்ட் ஆகுறவங்க பாத்தீங்கன்னா மளிகை கடையில வேலை செய்யறவங்க, மளிகை கடை வச்சிருக்கவங்க, அதுக்கப்புறமா டீ கடையில வேலை செய்யறவங்க, ஹோட்டல்ல வேலை செய்யறவங்க, பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா செக்யூரிட்டியா வேலை செய்யறவங்க, டீச்சர்ஸ், இந்த மாதிரி லாங் ஸ்டாண்டிங் ஒர்க் யாரெல்லாம் பண்றாங்களோ அவங்க எல்லாமே வந்து varicose வெயின்னால அஃபெக்ட் ஆகுறாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட கெண்டைக்கால் மசில் இருக்கு இல்லையா, நம்ம கீழே காஃப் மசில்ஸ் சொல்லுவோம் இல்லையா, அந்த காஃப் மசில்ஸ் வந்து நம்மளோட வெயின்ஸ் எல்லாத்தையுமே டைட்டா ஹோல்டு பண்ணிக்கும். அந்த காஃப் மசில்ஸ்க்கு நீங்க அதிகமா நின்னு ஸ்ட்ரெயின் கொடுக்க கொடுக்க அந்த மசில் வந்து வீக் ஆக ஆரம்பிக்குது. அதனால என்ன ஆகும்னா இந்த ரத்த குழாய் கொஞ்சம் கொஞ்சமா விரிய ஆரம்பிக்கும். ரத்த குழாய் ஒன்ஸ் விரிஞ்சதுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா அதுக்குள்ள இருக்கக்கூடிய வால்வு, அதாவது ரத்தத்தை இப்படி மேல் நோக்கி அனுப்பக்கூடிய வால்வ் என்ன ஆகும்னா அப்படியே லூசா தொலை தொலைன்னு தொங்கிடும். இது மேல அனுப்புனாலும் ஒரு ஸ்பேஸ் வந்துடும். அதனால திரும்ப ரத்தம் வந்து காலுக்கு கீழே கெட்ட ரத்தம் வந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். சோ கெட்ட ரத்தம் உடம்புக்கு போய் நல்லா சுத்திகரிச்சு காலுக்கு திரும்ப சப்ளை ஆகணும். ஆனா இந்த varicose vein இருக்கவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த வெயின் விரிஞ்சிருக்கனால அந்த ரத்தம் வந்து மேல இதயத்துக்கே போகாது, அதனால சுத்திகரிக்கப்படாது. சோ மேல போகுது திரும்ப கீழே வருது, மேல போகுது கொஞ்ச தூரம் போனோம்னா திரும்ப கீழே வருது. இந்த ஆக்ஷன் வந்து ரிப்பீட்டடா நடந்துட்டே இருக்கும். அதுலயும் சில பேத்துக்கு வந்து அலர்ஜி இருக்கு. அதாவது அலர்ஜினா டாக்டர் எனக்கு வந்து சாப்பாடுக்கு அலர்ஜி கிடையாது, பால் குடிச்சா அலர்ஜி கிடையாது, முட்டை சாப்பிட்டா அலர்ஜி கிடையாது, எனக்கு மீன் சாப்பிட்டா அலர்ஜி கிடையாது, இது மட்டும் அலர்ஜி கிடையாது. நமக்கே தெரியாம நம்ம உடம்புல இப்போ நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் குளூட்டன் வந்து சில பேத்துக்கு நிறைய பேத்துக்கு வந்து அலர்ஜிக்கா இருக்கலாம். குளூட்டன்னா என்ன அப்படின்னீங்கன்னா மைதாவுடைய ஒரு எக்ஸ்ட்ராக்ட் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மைதாவிலையும் கோதுமையிலையும் இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான் குளூட்டன். சோ அதிகப்படியா இந்த பொருட்கள் எல்லாம் எடுத்துக்கும் போது நம்ம பாடிக்குள்ள ஒரு அலர்ஜி உருவாகும். ஈவன் நான் நிறைய பேர்ல பார்த்தது உண்டு, இந்த வேர்க்கடலை சாப்பிடுறாங்க இல்லையா, சோ நார்மலா இந்த கடைகள்ல நிக்கிறவங்க வேர்க்கடலை சும்மா இருக்கும்போது வாயில போட்டுட்டே இருப்பாங்க. சம்டைம் வேர்க்கடலை தோட்டம் வச்சிருக்கவங்க இருப்பாங்க. சோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த வேர்க்கடலை சும்மா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வாயில போட்டு அப்படியே சூ பண்ணிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பீனட் அலர்ஜி வர்றதுக்கான சான்சஸ் வந்து நிறையவே இருக்கு. அந்த அலர்ஜிங்கிறது உடம்புல ஏதாவது ரேஷஸ் மாதிரியோ எந்த வகையிலும் ரியாக்ட் பண்ணாது. அது ஸ்கின்ல வந்து உங்களுக்கு அல்சரா ரியாக்ட் பண்றதுக்கான சான்ஸ் நிறைய இருக்கு. சோ நம்ம ஹாஸ்பிட்டல்ல வர ஒரு 100 பேர் புண்ணு பேஷண்ட் வராங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 95 to 98% பேஷண்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க எல்லாத்துக்குமே அலர்ஜி அதிகமா நான் பார்த்து வரது உண்டு. இதுக்கு ரீசன் என்னன்னா அவங்க ப்ராப்பரா நான் சொன்ன மாதிரி குக் பண்ண உடனே சூடு சூடா சாப்பிடணும் நல்லா சொல்லுவாங்க இல்லையா பெரியவங்க, அந்த மாதிரி சாப்பிட மாட்டாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா அவங்களுக்கு என்ன அலர்ஜிக் அப்படிங்கிறது தெரியாது. பாக்கெட் மில்க் யூஸ் பண்றது, வெளியில போய் அதிகப்படியா உணவுப் பொருட்களை எடுத்துக்கிறது, ஸ்பெஷலா இந்த சிக்கன் மீட் எல்லாம் இப்ப ஹோட்டல்ஸ்ல போனீங்கன்னா ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வச்சிருப்பாங்க. சோ அதை வந்து நீங்க எடுத்துக்கும் போது அதிகப்படியா வயிற்றுலயும் உபாதைகள் வர ஆரம்பிக்கும், அதே போல அலர்ஜியும் வர ஆரம்பிக்கும். சோ நம்ம கிட்ட அப்படி வந்து varicose vein அல்சர்னால கடந்த 2 வருஷமா கால்ல வந்து புண்ணு வந்து ஆறாம இருந்தாரு. இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு 20 டேஸ்ல வந்து ஒரு 80% வந்து அல்சர் வந்து ஆறிடுச்சு. அவருமே அவரோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ சொல்லுவாரு, இவ்வளவு நாள் எப்படி இருந்தது, இங்க வந்ததுக்கு அப்புறம் ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாமே எடுத்ததுக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சோ varicose vein இருக்கவங்க ப்ராப்பரா எக்ஸசைஸ் பண்ணணும், காஃப் மசில் ஸ்ட்ரென்தன் பண்ணணும், டயட்டை ஃபர்ஸ்ட் ஃபோக்கஸ் பண்ணணும், ரொம்ப முக்கியங்க. சோ நிறைய பேர் இதுக்கு டிப்ஸ் சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவீங்க. புண்ணு வந்ததுக்கு அப்புறம் புண்ணை டாக்டர்ஸ் கிட்ட போய் ப்ராப்பரா ஆத்துறது தவிர வேற எந்த வகையிலும் டிப்ஸ் சொல்ல முடியாது. நீங்க புண்ணு ப்ராப்பரா கிளீனா தொடச்சு வச்சீங்கன்னா சில புண்ணு வந்து ஆட்டோமேட்டிக்கா நார்மலா ஆறி வந்துடும். அதை தாண்டி அதுல பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் வந்துருச்சு, பஸ் வந்துருச்சு, செகண்டரி பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் எல்லாம் வர ஆரம்பிக்குதுன்னு போது அந்த புண்ணு அந்த பாக்டீரியா சாப்பிட்டு சாப்பிட்டு பெருசாகுமே ஒழிய அது வந்து கம்ப்ளீட்டா ரெக்கவரி பண்றது வீட்ல இருந்து பண்ண முடியாத ஒரு விஷயம் தாங்க. அதனால ப்ராப்பரா ஒரு மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்து கம்ப்ளீட்டா ஹீல் பண்றதுதான் நல்லது. சோ இப்ப ஐயாவோட எக்ஸ்பீரியன்ஸும் கேட்டுக்கோங்க.
என் பேர் இப்ராஹிம் சார். சொந்த ஊர் ராமநாதபுரம் மாவட்டம் புதுமடம். அதாவது எனக்கு வந்து வெர்கூஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாக நான் வந்து அவதிப்பட்டு இருந்தேன். இது வந்து நான் போய் காணாத ஆஸ்பத்திரியெல்லாம் போய் பார்த்து நான் வந்து என்னோட ட்ரீட்மெண்ட் பார்த்தேன், ஒன்றும் சரிப்பட்டு வரல. இப்பொழுது ஏஎல் ஆரோக்கிய மருத்துவமனைக்கு வந்து என்னுடைய ட்ரீட்மெண்ட்டை வந்து ஆரம்பித்தேன். இப்பொழுது இந்த ஆரோக்கிய மருத்துவமனையில் வந்து என்னுடைய சிகிச்சை வந்து நல்ல பலனாக இருக்கிறது. ஆனால் புண்ணு ஆறி வந்திருக்கிறது. 100க்கு 85-90% ஆறி வந்துருச்சு. இன்னும் 10% இருக்கு. இன்னும் வந்து நான் வந்து 24 நாளுக்குள்ள இந்த அளவுக்கு வந்து குணப்படுத்திக்கிறாங்கண்டாக்கா அவரை வந்து பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் தான். நல்லபடியாக எங்களை வந்து மருத்துவம் செய்கிறாங்க. உபசாரியெல்லாம் நல்லா நல்லா அருமையாக இருக்கிறது. இங்குள்ள ஹாஸ்பிட்டலில் வந்து புட்டு வந்து வந்து பழங்கள் கொடுக்குறாங்க. சாப்பாடு வந்து கரெக்டான வந்து முறையில் வந்து புட்டு ஐட்டம் கொடுக்குறாங்க. அதனால வந்து அளவான புட்டு தான். அதாவது வந்து உடம்புல எந்த ஒரு வியாதியும் வந்து அட்டாக் பண்ணாத அளவுக்கு நல்ல முறையிலான சாப்பாடுலாம் கொடுத்து கனிமான முறையில வந்து உபசாரம் இருந்து செய்கிறாங்க. இந்த மக்கள் வந்து இந்த மாதிரி நோய்கள் அவசரப்படுறவர்கள் இந்த மருத்துவமனையை வந்து நாடி உங்களுடைய கஷ்டங்களை வந்து தீர்த்துக்கங்க, உங்களுடைய வியாதிகளை வந்து குணப்படுத்திக்கங்க என்று உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.